என்னோட கையில் இருக்கிறது ஆப்பிள் சீடர் வினிகர். இதைத்தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இதை குடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஷேக் பண்ணிக்கணும். அப்போ தான் மதர் கண்டென்ட் வந்து மிக்ஸ் ஆகும். தேவையான அளவு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கிட்டு apple cider vinegar ஒரு மூடி அதில் நம்ம கலந்து நம்ம குடிச்சு பார்க்கலாம். இது என்னால் முகந்து பார்க்கவே முடியல, பயங்கரமாக நெடியேறுது, அவ்வளோ நெடி. ஸோ இதை நம்ம குடிக்கிறதுக்கு ரொம்ப யோசித்தேன்.
குடிக்கிறது.
சரின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு கப்பு சிப்புன்னு நான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். குடிக்க குடிக்க அப்படியே எரிச்சலாக போகுது, என்னால் குடிக்கவே முடியலன்னு சொல்லலாம். அப்போ தான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், இது வெறும் வயிற்றுல நம்ம எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஐயோ சாமி,
ஸோ நம்ம ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு இதை எடுத்துருக்கலாம்.
நார்மல் வாட்டர் குடிச்சதுக்கு அப்புறம் நார்மல் வாட்டர் கண்டிப்பா குடிக்கணும்.
நார்மல் வாட்டர் குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தது.
ஆப்பிள் சீடர் வினிகர் பயங்கரமா ஸ்மெல் அடிக்குது. எனக்கு வந்து பயங்கரமா வந்து புளிப்பு டேஸ்ட், அவ்வளோ புளிப்பு டேஸ்ட் முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. இது வந்து health benefits நிறைய சொல்றாங்க, பட் இது குடிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு காலை வேளையில வெறும் வயிற்றுல எடுத்துக்க வேணாம். பட் இன்னைக்கோட ஃபர்ஸ்ட் டே, இனிமே வர நாட்கள்ல நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறத நான் ஃபுல் ரிவ்யூ தான் நான் கொடுக்குறேன். நன்றி.